Thanthi Paarvai Ponneri பத்திரிகையாளர் கே உலகையன். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் பழவேற்காடு முகத்துவாரம் பகுதியில் ரூபாய் இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மணல் திட்டுகள் உருவாவதை தடுக்கும் வகையில் நடைபெறும் நிரந்தர முகத்துவாரம் அமைக்கப்பட்டு வரும் பணிகள் தொடர்பாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ்த்தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி ச மு நாசர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு மீனவர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக கேட்டறிந்து உரிய தீர்வு காண சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் உள்ளிட்ட துறை உயர் அலுவலர்களிடம் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார். உடன் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கே பி கார்த்திகேயன், மாவட்ட ஆட்சித்தலைவர் மு பிரதாப், மாவட்ட செயலாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ், துரை சந்திரசேகர், எம்எல்ஏ ஒன்றிய செயலாளர் மு முரளிதரன் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளனர்.
இல்லைன்னு சொல்ல கல் வந்து இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ இரநூறு மீட்டர் போடுறேன்னு சொன்னாங்க. கடல் இப்போ கடலில் போகிறது மேலே போகிற கடல் மேலே எங்களுக்கு கடலுக்கு வந்து ஒரு முந்நூறு மீட்டர் கடலில் மேலே இருக்குது. அதான் எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத.
சரி, விட்டுரு, விடு விடு. ஆ, ஓகே.